ஹாய், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய டெய்லி vlog, இந்த ரொட்டீன் vlog வந்து என்னால் இந்த ஒன் மந்த்தாக போட முடியல. ஏன்னா வீட்டில் குட்டி குட்டி ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் கெஸ்டெல்லாம் வந்தனால எனக்கு டைமே இல்லை. ஸோ என்னோடய டே இன்றைக்கி எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? மார்னிங் வந்து இட்லி, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு சாம்பார் தான். ஸோ ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு முன்னாடி வந்து நான் வந்து கொஞ்சமாக மோர் கலக்காமல் கெட்டியான தயிர் கலந்து கொஞ்சம் க்ரீமியாக பட்டர் மில்க் வந்து ரெடி பண்ணி குடித்தோம். இந்த நார்த்தங்காய் வந்து ஊர்லேருந்து அம்மா கொண்டு வந்தாங்க. இது வந்து ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. இந்த நார்த்தங்காய் காயாக இருக்கும் போது ஊறுகாய் போட்டுக்கலாம். பழமாக இருக்கும் போது அதில் லெமன் சாதம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. ஜூஸாகவும் நீங்கள் போட்டு குடிக்கலாம். ஸோ சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா வந்து எல்லா ஊறுகாவையுமே தாளிச்சிருவாங்க. ஊற போட்டாங்கன்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸில். பட் ஆனால் இந்த நார்த்தங்காய் மட்டும் நாங்கள் உப்புல ஊற போட்டுருக்கும் போதே காலி பண்ணிடுவோம். ஸோ இது வந்து எனக்கு சின்ன வயசில் வந்து இதுக்கு பேர் வந்து நாங்கள் வச்ச பேர் உப்பு ஊறுகாய் தான். இப்போ நாளடைவில் தான் அதோட பேர் வந்து எங்களுக்கு தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சேன். மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் ஆனால் ரொம்ப அந்தளவுக்கு இல்லை. ஸோ பிஞ்சு தான் இருந்துச்சு. ஊர்லேருந்து அம்மா கொண்டு வந்து வச்சு சாம்பார் வச்சு நல்லா வாசமாக இருந்துச்சு. ஸோ சாம்பாருக்கு சைட் டிஷ் வந்து ஃபிஷ் ஃப்ரை தான். இது வந்து வாவல் மீன் வந்து. ஸோ சாம்பாருக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேல் வந்து கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து இந்த டைம் வந்து நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீக் வாங்கினத விட ரெண்டு இருந்தது. ஸோ அதை வந்து சேமியா, கிச்சடி, சேவை எல்லாத்துலேயும் போட்டு காலி பண்ணிட்டேன். பட் மூணு அப்படியே இருந்துச்சு. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பட்டர் போட்டு ஸ்வீட் கார்ன் தான் நான் பண்ணேன். கொஞ்சம் ஸ்வீட் அண்ட் க்ரன்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்பைசஸும் போட்டு அதை அப்படியே நல்லா தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். பட் இந்த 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 மூணு இது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஸோ ஸ்நாக்ஸுக்கு வந்து பசங்க வந்து ஈவினிங் வந்து ரொம்ப நாளாக பணியாரம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கார பணியாரம் மட்டும் ரெடி பண்ணியிருந்தோம். அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு பணியாரத்துக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. பட் இந்த பணியார மாவு வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரணும் அப்படின்னா ஒரு கண்டிஷன், புளிக்காமல் இருக்கணும். ஸோ நானுமே 2-3 டைம் இந்த தப்பு பண்ணியிருக்கேன். அந்தளவுக்கு பணியாரம் டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இந்த டைம் வந்து சூப்பராக இருந்தது பணியாரம். ஸோ நைட்டுக்கு வந்து மார்னிங்லேருந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து லெமன், மின்ட்டு, அதுக்கப்புறமேல் வந்து 2 ஆரஞ்சு, கொஞ்சமாக ஸ்ப்ரைட்டு, சால்ட்டு, சுகரு போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதோடய எசன்ஸ் இறங்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரைட் எல்லா இதுலேயும் ஒரு ஹாஃப் வந்து ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டம்ளருக்கு வந்து ஸ்ப்ரைட்டு. இது வந்து டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. அந்த மொஜிட்டோ டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. பட் அந்த நைட் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு எங்களுக்கு. நான் இதை குடிக்கும் போது ஒரு 1 ஹவர்லேயே எல்லாத்துக்கும் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிடுச்சு. என்னோடய டே இப்படி தான் போச்சு.